வணக்கம். Tamil Nilam யூடியூப் சேனலுக்கு உங்களை வரவேற்கிறோம். Tamil Nilam என்ற இந்த யூடியூப் சேனலின் வாயிலாக மிகச்சிறந்த வீட்டு மனைகள், வீடு, தோட்டம், விவசாய நிலங்கள், வணிக வளாகங்கள், கல்வி நிலையங்கள் மற்றும் சோலார் நிலையங்களுக்கான மனைகளை தொடர்ச்சியாக பதிவு செய்து வருகிறோம். இன்றைய பதிவில் நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் மாநில நெடுஞ்சாலை ரோடு ஃபேஸிலேயே அமைந்த தொழில் தொடங்குவதற்கு ஏற்ற ஒரு கமர்ஷியல் மனை விற்பனைக்கு வந்துள்ளது. இந்த மனையை பற்றிய முழு தகவலை பார்ப்பதற்கு முன் இதை போன்ற நிலம் சம்பந்தமான அனைத்து வீடியோக்களுக்கும் நம்ம Tamil Nilam சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. நம்ம சேனலில் வரும் நிலம் சம்பந்தமான வீடியோக்கள் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் பார்த்து கொண்டிருக்கும் இந்த அருமையான மனை ஒரு கமர்ஷியல் பர்பஸிற்கு ஏற்ற சிறந்த மனையாகும். இந்த மனை இருபுறமும் ரோடு வசதியுடன் மேற்கு மற்றும் தெற்கு பார்த்த மனையாக அமைந்துள்ளது. மாநில நெடுஞ்சாலையில் சுமார் 200 அடி ரோடு ஃபேஸிலும் பஞ்சாயத்து தார்ச்சாலையில் சுமார் 60 அடி ரோடு ஃபேஸிலும் மொத்தம் 28 சென்ட் விற்பனைக்கு வந்துள்ளது. மாநில நெடுஞ்சாலையில் அமைந்துள்ளதால் முதலீட்டிற்கேற்ற ஒரு மிகச்சிறந்த மனையாகும். மேலும் வீடு மற்றும் கடைகள் கட்டி வாடகைக்கு விட இடம் தேடுபவர்களுக்கும் ஏற்ற சிறப்பான இடமாகும். இந்த மனைப்பிரிவுகளை சுற்றிலும் ஏராளமான தொழிற்சாலைகள், வணிக வளாகங்கள், மண்டபங்கள் மற்றும் கல்வி நிறுவனங்கள் அமைந்துள்ளதால் ஒரு நல்ல வளர்ச்சியை கொடுக்கக்கூடிய இடமாக அமைந்துள்ளது. இருபுறமும் ரோடு வசதியுடன் அமைந்த இந்த மிகச்சிறந்த இடம் கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் சின்னசேலத்திற்கு அருகில் அமைந்துள்ளது. மேலும் இந்த மனை சுமார் 200 அடிக்கும் மேல் உள்ளதால் எளிதாக 5-6 மனைகளாக கடை அல்லது வீடு மனைப்பிரிவுகளாக அமைத்து விற்பதற்கும் ஏதுவாக உள்ளது. மிகச்சிறந்த இன்வெஸ்ட்மெண்ட் மற்றும் தொழில் தொடங்குவதற்கு ஏற்ற இந்த இடத்தை பற்றிய விலை மற்றும் மேலும் விவரங்களுக்கு காணொலியில் கொடுக்கப்பட்டுள்ள எண்ணிற்கு எங்களை தொடர்பு கொள்ளவும். இந்த இடம் நேரில் பார்த்து உங்களுக்கு பிடித்திருந்தால் இந்த இடத்தின் உரிமையாளரிடமே நேரில் பேசலாம். இதே போன்று உங்களுடைய வீடு, நிலம் மற்றும் மனை போன்ற இடங்களை நம்ம சேனல் மூலமாக விற்பனை செய்ய விரும்பினால் காணொலியில் கொடுக்கப்பட்டுள்ள எண்ணிற்கு எங்களை தொடர்பு கொள்ளவும். நாங்கள் உங்கள் இடத்திற்கே வந்து நம்ம சேனல் மூலம் உங்கள் இடத்தை விளம்பரப்படுத்தி விற்பனையும் செய்து தருகிறோம். மேலும் நீங்கள் பார்த்து கொண்டிருக்கும் இந்த இடத்தை பற்றிய முழு தகவல் அறிய இந்த வீடியோவை முழுமையாக ஸ்கிப் செய்யாமல் பாருங்கள். மீண்டும் இன்னொரு பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.